வணக்கம், 90s electrician and plumber. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 பாத்ரூம் நம்ம வால்மவுண்ட் கிளாஸ் செட்டு தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஜாகுவார் கிளாஸ் செட்டு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆல்ரெடி நம்ம பைப் லைன் எல்லாமே சாம்பிள் கிளாஸ் செட்டை வச்சு பைப் லைன் எல்லாமே போட்டோம். 4 இன்ச்சு 1.25 பைப்பு புஷ் வால்வ் எல்லாமே பண்ணிட்டோம். டைல்ஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே 3 அட்டாச் பாத்ரூம் வருது. 3 அட்டாச் பாத்ரூமுக்குமே பார்த்தீங்கன்னா புஷ் வால்வ் வச்சு நம்ம கிளாஸ் செட் வால்மவுண்ட் கிளாஸ் set தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டேப்லாம் மாட்டியாச்சு. டைவர்ட்ரு ட்ரை ஏரியா தனியாக, வெட் ஏரியா தனியான்னு பிரிச்சிருக்காங்க. தனித்தனியாக தான் வருது. நம்ம ஒரு டேபிள் டாப் வாஷ் பேஷன் வருது, டைவர்ட்ரு வருது, ஒரு வால்மவுண்ட் கிளாஸ் செட் வருது. கிளாஸ் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா புஷ் வால்வு தான் போட்டிருக்கோம். இதுக்கு தான் இப்போ வந்து நம்ம கிளாஸ் செட் ஃபிட் பண்ண போகிறோம். முதல்ல டாய்லெட் எல்லாமே ஓப்பன் பண்ணி டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாமே ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கிட்டோம். கிளாஸ் செட்டு கூட வந்திருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு சீட் கவர் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் கிளாஸ் செட்டில் பார்த்தீங்கன்னா எல்என் கீ போட்டு டைட் வைக்கிற மாடல் தான் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி சாம்பிளுக்கு வாங்கிட்டு வந்த பீஸை பார்த்துட்டு இந்த எல்என் கீ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டைட் ஆகாது. ஆல்ரெடி நாங்கள் இந்த டாய்லெட்டை வச்சுருக்கோம். கிளாஸ் செட்டில் கொடுத்துருக்க எல்என் கீ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிவிசி பிளக்லேயே அப்படி டைட் வைக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் அதுக்கு நாங்கள் தனியாக ஒரு எல்என் கீ செட் வாங்கியிருக்கோம். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா கிளாஸ் செட்டை தூக்கி வச்சு மார்க் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் பண்ணி ட்ரில் பண்ணிட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா சின்ன பிட்டாக 6 mm பிட்டு போட்டு அடுத்து 12 mm போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 16 mm பிட்டு போட்டோம். ஏன்னா ராக் போல்ட்டு உக்காரதுக்கு எடுத்தோடனே பெரிய பிட்டாக போட்டால் டைல்ஸ் உடஞ்சிருங்கிறதுக்காக சின்ன பிட்டை போட்டு அதுக்கப்புறம் பெரிய பிட்டு போட்டு இன்சர்ட் பண்ணிட்டோம். ராக் போல்ட்டு எவ்வளோ அளவு உள்ளே போகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஹோல்ஸ் பண்ணிட்டோம். ஹோல்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம அவங்க கொடுத்துருக்குற அதே ராவல் பிளக்கையே நம்ம உள்ளே போட்டுட்டு போல்ட்டு நட்டு போட்டு அதே போல்ட்டு நட்டு வச்சு டைட் பண்ணிட்டோம். நீங்கள் வெறும் அவங்க கொடுக்குற ராக் போல்ட்டை மட்டுமே டைட் பண்ணிங்கன்னா ஃபுல் டைட் ஆகாதுங்க. நம்ம அவங்க கொடுத்துக்கிற அந்த போல்ட்டு நட்டையே வந்து 2 நட்டை போட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக டைட் ஆகிக்கும். இதுக்கு கட்டைக்குச்சோ உள்ள ஒயிட் சிமெண்ட் அடித்து ஆணி அடித்து போகிறதுக்கு பதிலாக அவங்க கொடுத்த அந்த ராவல் பக்கே போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஹோல்ஸ் வந்து கரெக்டான அளவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். கட்டைக்குச்சி அடிக்க தேவையில்லைங்க. அது ஊறுனா கட்டைக்குச்சிலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து பேர்ந்துட்டு வந்துடும். கிளாஸ் செட்டுங்கிறதுனால கொஞ்சம் பாதுகாப்பாக பண்ணணும். ஹோல்ஸு சைடில் இருக்கிறதுக்கு எல்லாமே ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்என் கீ டைப் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம் தனியாக வைக்கிங் கம்பெனியில். இதை நான் உங்களுக்கு தனியாக வீடியோவில் காட்டுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம செவுத்துலேருந்து 3 இன்ச்சு வர மாதிரி கிளாஸ் செட்டுக்கு அந்த எல்என் கீ சென்டர் வருது. அதுக்கேற்ற மாதிரி இந்த மேலே வர அந்த த்ரெட்டு எல்என் கீ உட்காரது பண்ணிட்டோம். இந்த செட்டு தாங்க நாங்கள் வைக்கிங்கில் தனியாக வாங்கியிருந்தோம் எல்என் கீ செட்டு. இது பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நட்டில் தான் வந்து கிளாஸ் செட் வந்து நம்ம அந்த பள்ளத்தில் உட்காந்து ஃபுல்லாக டைட்டாக பிடிச்சிக்கும். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருந்தேன், எப்படி நம்ம இதை ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேங்க.
கிளாஸ் செட்டு ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த செட்டு உள்ளே வந்து பெரிய ஹெட்டு மாதிரி இருக்குது உள்பக்கமும், வெளியே வந்து சின்னதாக ஒரு மரம் இருக்குங்க. அதை வெளிப்பக்கம் வச்சு ஃபுல்லாக அந்த ஹேண்டில் ஒன்று திருப்புறதுக்காக கொடுக்குறாங்க. அதை ஃபுல்லாக டைட் வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்டுக்கு வந்து 1.25 பைப்பு 4 இன்ச்சு பைப்புக்கு புஷ் அவங்க லப்பர் புஷ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் செட்டோட வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 இன்ச்சு உள்ளே போகுதுங்க. இன்லெட்டு 1.25 பைப்பு அவ்வளோ தூரம் உள்ளே போகுது. புஷ்ஷும் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த 1.25 புஷ்ஷு ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுவும் உள்ளே ஃப்ரீயாக போயிட்டு வருது. அதனால் நான் என்ன பண்ணேன், ஒரு கிளாஸ் செட்டு ஒயிட் சிமெண்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் சிமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டேன். பாருங்கள், 3 இன்ச்சு வருது. 3 இன்ச்சு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் வைக்காமல் மேடாகிற பகுதியில் 3 இன்ச்சு ஃபிட் பண்ணணும். நிறைய பேர் வந்து பள்ளமாகிற இடத்துல 3 இன்ச்சு நீங்கள் வச்சுருவீங்க. அதிலே டைட் வச்சிங்கன்னா ஆட தான் செய்யும் கிளாஸ் செட்டு. மேடான பகுதியில் வந்து நீங்கள் அந்த 3 இன்ச்சு சென்டர் வர மாதிரி வச்சுக்கிங்க. 1.25 பார்த்தீங்கன்னா லப்பர் புஷ்ஷும் உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒயிட் சிமெண்ட்டை தடவிட்டேன். ஏன்னா வெறும் ஒயிட் சிமெண்ட்டே தடவை வேணாம்னு சொல்லி எடுத்துகிட்டு மறுபடியும் 1.25 புஷ்ஷையும் உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக ஒயிட் சிமெண்ட் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே அப்புறம் கிளாஸ் செட்டை உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டேன். கிளாஸ் செட்டை ஃபுல்லாக உள்ளே தள்ளின வேட்டி பார்த்தீங்கன்னா எலன் கீ போட்டு நான் உடனே கையோட டைட் வச்சுக்கிட்டோம். ரசமட்டம் வச்சு அதோட அளவு நேர் வருதான்னு சொல்லி கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்என் கீ போட்டு ஃபுல்லாகவே டைட் பண்ணிட்டேன். கிளாஸ் செட்டில் மேல் பக்கமும் கேப் இல்லைங்க, சைட்லேயும் கேப் இல்லை. இது ஒரு ஒயிட் சிமெண்ட் வச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் செட்டை வந்து நம்ம உடனே தண்ணி திறந்து செக் பண்ண முடியாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட் காயிற வரைக்கும் நம்ம ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வெயிட் பண்ணணும். ரசமட்டம் அளவுக்கு நேரம் வச்சு நான் எல்என் கீ போட்டு நான் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக டைட் வச்சுக்கிட்டேன். ஒரே பக்கமே ஃபுல் டைட் வச்சிங்கன்னா கிளாஸ் செட்டு உடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த தப்பு தான் பண்ணுறாங்க. கிளாஸ் செட் வந்து டைட் வைக்கும்போது ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக டைட் வைக்கணும். ஒரே பக்கமாக ஃபுல்லாக டைட் வச்சிங்கன்னா கிளாஸ் செட்டு அழுத்தம் அதிகமாகி அந்த பக்கம் அழுத்தம் நீங்கள் மறுபடியும் ஆப்போசிட் பக்கம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உடையுங்க. அதனால் ரெண்டு பக்கமும் ஈவனாக நீங்கள் டைட் வச்சிங்க. ஒரு பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒயிட் சிமெண்ட் வச்சது கிளாஸ் செட்டு ஃபிட் பண்ணிட்டேன். இது உடனே இப்போ தண்ணி திறந்து பார்க்க முடியாதுங்க. அதே மாதிரி சைடில் வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி திறந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லீக்கேஜுக்கு தான் பார்த்துட்டு ஒயிட் சிமெண்ட்டோ சிலிக்கானோ நம்ம வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிளாஸ் செட் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டோம். கிளாஸ் செட்டு கூட வந்து பாருங்கள், அந்த புஷ்ஷு லப்பர் புஷ் வந்திருக்கு. கிளாஸ் செட்டு டேமேஜ் இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கிட்டோம். இவங்க இது கூட கொடுத்துருந்த அந்த எல்என் கீ பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும், அது நாங்கள் யூஸ் பண்ணல. எல்லாமே 3 இதுக்குமே தனியாக வைக்கிங்கில் தான் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தோம். கிளாஸ் செட்டோட அளவு பார்த்திங்கன்னா 7.25 இன்ச்சு வருதுங்க போல்ட்டு. அதே மாதிரியே அந்த 7.25 இன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா நம்ம போல்ட் அடிச்சுக்கிட்டோம் சென்டர் வர மாதிரி ரெண்டுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது பாருங்கள் 3 இன்ச்சு வருதுங்களா சென்டர் எல்என் கீ டைட் வைக்கிறது. அந்த 3 இன்ச்சு பாருங்கள், நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் பாருங்கள். 3 இன்ச்சு வந்து நீங்கள் அந்த ஹெட்டோட மேல் பக்கமாக வைக்கணும், அந்த பள்ளத்தில் வைக்கக்கூடாது. பள்ளத்தில் வச்சிங்கன்னா கிளாஸ் செட்டு உங்களுக்கு ஆடிக்கிட்டே தான் இருக்கும். நான் உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஹெட்டு நீங்கள் மேல் பக்கமாக வச்சிங்கன்னா தான் நீங்கள் டைட் வைக்க டைட் வைக்க அதே பள்ளத்துக்கு அப்படியே கீழே நெருங்கி போகும். நெருங்கி போக போக டைல்ஸில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டு முட்டிக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே பள்ளமாக இருக்கிற இடத்துல வச்சு டைட் வச்சிங்கன்னா கிளாஸ் செட்டு செவுத்தில் போய் நல்லா ஸ்ட்ராங்காக முட்டாது. அண்டு பார்த்தீங்கன்னா கிளாஸ் செட்டு ஸ்ட்ராங்காக இருக்காது, கடகடன்னு ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க கொடுத்துக்கிற ஹெட்டை உள்ளே வச்சுட்டு வெளியே கொடுக்குற த்ரெட்டை வச்சு நம்ம கையிலேயே டைட் வச்சுக்கிறோம். அதுக்கு அவங்க ஒரு கீ மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கீயை வச்சு எவ்வளோ தூரம் நம்மளால் டைட் வைக்க முடியுமோ அந்த எல்என் கீ ஹெட்டை வந்து மேலே வர மாதிரி வச்சு ஃபுல்லாக நம்ம டைட் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நேர் வச்சுக்கிட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு டைட் வச்சுக்கணும். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி தான் டைட் வச்சுக்கிட்டோம். இந்த கிளாஸ் செட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் லப்பர் புஷ்ஷை போட்டு, லப்பர் புஷ் லூஸாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் ஒயிட் சிமெண்ட் தடவலை, டெப்லான் டேப்பே ஃபுல்லாக எவ்வளோ தூரம் சுற்ற முடியுமோ ஒரு டெப்லான் ஒன்றரை டெப்லான் எல்லாமே சுற்றிக்கிட்டோம். இதை புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி தான் டெப்லான் டேப்பை சுற்றி வச்சுருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்து ரெண்டு பக்கமும் கிளாஸ் செட்டை சொருவிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் எல்என் கீயை போட்டு ஈவனாக வந்து டைட் வச்சுக்கிட்டோம். இது நம்ம டெப்லான் டேப் போட்டதுனால நம்ம உடனே தண்ணி திறந்து செக் பண்ணலாம். ஒயிட் சிமெண்ட்னா நம்ம 4 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணணும். இதை நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு புதுசாக ட்ரை பண்ணேன். பார்த்தீங்கன்னா இது சுத்தமாக லீக்கேஜும் இல்லைங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம கிளாஸ் செட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மெத்தடு எதுக்காக நான் யூஸ் பண்ணேன்னா, அந்த 1.25 வந்து வாய் வந்து கிளாஸ் செட்டில் அகலமாக இருந்தது, உள்ளே ஆழமாகவும் இருந்தது. அதனால தான் நான் டெப்லான் டேப்பு ஒயிட் சிமெண்ட்டு பயன்படுத்தியிருக்கேன். இதே நீங்கள் கன்சல்ட் டேங்க் ஜிப்ரீட்டில் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைரெக்டாகவே போட்டுக்கலாம். அது அந்தளவுக்கு லூஸ் இருக்காது. அதனால் கிளாஸ் செட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட சீட் கவர் தான் நம்ம இப்போ போட போகிறோம். சீட் கவர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூ டைப் எல்லாம் நட்டு போட்டு டைட் வைக்கிற மெத்தடு தான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு அவங்க ஒரு கப்பு மாதிரி கொடுப்பாங்க. அந்த கப்பை வந்து சைடு காதை அழுத்தி நம்ம வெளியே எடுத்துக்கணும். அதுக்கு மேலே அந்த எஸ்எஸ் பிளேட்டுக்கு மேலே ஒரு ஒயிட் கலர் சீட் மாதிரி இருக்கும், அதையும் நாங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ப்ளக்கை வந்து கிளாஸ் செட்டோட அந்த இதுக்குள்ளே உள்ளே தள்ளிக்கலாம். உள்ளே தள்ளிட்டு அதுக்கு மேலே அந்த கருப்பு கலர் புஷ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம போல்ட்டு போட்டு நம்ம சீட்டு எந்த பொசிஷனில் உட்காருதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் டைட் நம்ம கையிலேயே வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் சீட்டை உட்கார வச்சு பார்த்துட்டு தான் நம்ம ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் டைப் மாதிரி டப்புன்னு கீழே இறங்காது, ஸ்லோவாக தான் இறங்கும் வால்மவுண்ட் டாய்லெட்டில். இதில் அதுக்கு மேலே கொடுத்துருந்த அந்த எஸ்எஸ் கவருக்கு மேலே இருக்கிற கவரை பிரிச்சுட்டு மேலே வந்து நம்ம போட்டு சீட்டை வந்து ஃபுல்லாகவே உட்கார வச்சுட்டோம். இது பட்டன் டைப் தான். கழட்டுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா சைடில் ரெண்டு எஸ்எஸ் பட்டன் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக அழுத்திட்டு நீங்கள் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து மேலே வந்துடும். அதேமாதிரி நம்ம ஃபிட் பண்ண கிளாஸ் செட்டு ரெண்டுக்குமே சீட் கவர் வந்து தனித்தனியாக போட்டு கவர் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம மூணாவதாக வர பாத்ரூமுக்கும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு டாய்லெட்டு தான் ஃபிட் பண்ண போகிறோம்.
அதுக்கு இதே மாதிரி சேம் மெத்தடில் தான் நம்ம இந்த ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா நம்ம டெப்லான் டேப் போட்டு டைட் வச்சோம் பார்த்திங்கன்னா, அதே மெத்தடில் தான் நம்ம கிளாஸ் செட்டை ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு பாத்ரூம் வந்து டாய்லெட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மூணாவது பாத்ரூம் தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சீட் கவர் பாருங்கள், ஸ்லைடிங் டைப்பில் டக்குன்னு கீழே இறங்காது, ஸ்லோவாக தான் இறங்கும். இந்த பாத்ரூமில் ஒர்க் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. அடுத்து மூணாவது பாத்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எஸ்எஸ் போல்ட் நட்லாம் போட்டு டைட் வச்சுட்டோம். கிளாஸ் செட்டை தான் இப்போ சொருவி நம்ம ஃபுல்லாக டைட் வைக்க போகிறோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு டைவர்ட்ரு, ஒரு மூணு பாத்ரூமே ஒரே சேம் மெத்தடு தான். Diverter and table top wash basin, ஒரு புஷ் வால்வோட ஒரு வால்மன் கிளாஸ் செட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், புஷ் வால்வை நான் உள்ளே அழுத்திட்டு அதுக்கு மேலே டெப்லான் டேப்பை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் சுற்ற முடியுமோ, ரொம்ப அதிகமாக இல்லாமல் அந்த ஷார்ப்னஸ்க்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். 1.25 வாய் எவ்வளோ அகலமாக அவங்க கொடுத்துருக்காங்க. இதனால தான் நான் வந்து டெப்லான் டேப் சுற்றி நான் உள்ளே வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி மெத்தட் நான் புதுசாக தான் ட்ரை பண்ணேன். ஆனால் நல்லாவே ரிசல்ட்டு கொடுத்ததுங்க. தண்ணி லீக்கேஜ் எதுவும் ஆகலை. கிளாஸ் செட்டும் பர்ஃபெக்டாக உக்காந்துச்சு. இதையும் கிளாஸ் செட்டை தூக்கி உட்கார வச்சு எல்என்கியை போட்டு ஈவனாக டைட் வச்சுக்கிட்டோம். மூணு பாத்ரூமுமே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒர்க்கை முடிச்சுட்டு மேலே வந்து டேங்கையும் தண்ணி திறந்து ஓப்பன் பண்ணி விட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். அதாவது ப்ரெஷர் பம்பு வைக்கிற ஐடியாவில் தான் நம்ம எல்லாமே லைன் கொடுத்துருக்கோம். ஆனால் கஸ்டமர் ப்ரெஷர் பம்பு இப்போதைக்கு அவங்க வைக்கலை. அதனால் கிராவிட்டி ப்ரெஷர்லேயே நம்ம தண்ணியை திறந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். டேபிள் டேப் வாஷ் பேஷன் ஃபுல்லாக ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டேபிள் டேப் வாஷ் பேஷனில் தண்ணி ஓப்பன் பண்ணிட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே பாத்ரூமில் இவ்வளோ ப்ரெஷர் தான் கிடைக்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா புஷ்வால் ப்ரெஷர் பண்ணுறோம், இப்போ அழுத்துறோம் பாருங்கள். அதுலேயும் தண்ணி நம்ம 1.25 பைப் தான் அவுட்லெட்டு கொண்டு வந்திருக்கோம். அவுட்டரில் அடித்து தனியாகவே ஒரு 1.25 கொண்டு வந்திருக்கோம். அதனால் இதுலேயும் ப்ரெஷர் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கெல்த் பவுசட் கன்லேயும் தண்ணி நல்லா வருதுங்க. அடுத்து டைவர்ட்டர் ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். டைவர்ட்டருக்கு எல்லாமே ப்ரெஷர் பம்ப் கனெக்ஷன் தான் கொடுத்துருக்கேன். இது கிராவிட்டி ப்ரெஷரில் இந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வருது. இதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, அதனால் ஓரளவுக்கு ப்ரெஷர் கிடைக்கிது. ஃபஸ்ட் ஃப்ளோர்னால் நீங்கள் டைவர்ட்டர் யூஸ் பண்ணால் தான், ப்ரெஷர் பம்ப் யூஸ் பண்ணால் தான் டைவர்ட்டருக்கு உங்களுக்கு தண்ணி நல்லா ப்ரெஷராக கிடைக்கும். இது ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதனால் நார்மலாக வர ப்ரெஷர் கிராவிட்டி ப்ரெஷரே போதுமாக இருக்குது இதுக்கு. நம்ம பிளம்பிங் ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. பிளம்பிங் ஒர்க் ஏதாவது தகவல் வேணும்னாலும் எங்களை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். நாங்கள் செஞ்ச வேலையில் ஏதாவது தவறு இருந்தாலும் மறக்காமல் உங்கள் பதிவுகளை வந்து தகவலை பதிவு பண்ணுங்கள், நாங்கள் வந்து திருத்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.